சொல்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு சுய சிந்தனையாளர் பெரியார். மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று தந்தை பெரியார் எழுதிய கவிதை நன்றாக தான் பொருந்துகிறது. மனிதர்கள் அனைவரும் வாழ வேண்டும், பிறகு ஏற்றத்தாழ்வு அற்று வாழ வேண்டும், எல்லோரும் சமத்துவமாக வாழ வேண்டும் என் இக்குறிக்கோளோடு தொடங்கிய தன்மான இயக்கம் சமுதாயத்தை ஏற்ற தாழ்வுகளை தாக்குவதோடு இருக்க முடியுமா? முடியாது. நாம் அனைவரும் சமுதாயத்தை சரியான பாதையில் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை வைத்துள்ளோம். சமூக நீதி என்பது ஒவ்வொரு மனிதருக்குமான உரிமை, வாய்ப்பு மற்றும் மதிப்பின் அடிப்படையாகும். இது அனைத்தும் சமமாக உள்ள வாழ்வின் நிலையை அடைவதற்கான முயற்சியாகும். கண்மூடி நம்புகிறாய் யாரோ சொன்னதை, கண் திறந்து பார், உண்மை என்று எது என்று புரியும். நம்பிக்கைகள் தேவைதான், அதை மூடத்தனமாய் வைக்கிறாய், உண்மை எது என்று நம்பு என்பதை தந்தை பெரியார் எழுதிய கவிதையில் ஒரு சிந்தனை எழும்புகிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதனாலதான் அண்ணாதுரை செத்தான் என்கின்றான் ஒருவன். அவனிடம் பெரியார், அட முட்டாளே, கடவுளே இல்லை என்று சொன்னவன் நான், அண்ணாதுரைக்கும் சொன்னவனும் நானே. நான் இன்று 90 வயதிற்கு மேல் கொழுக்கட்டை போல் இருக்கிறேனே, நான் அல்லவா அவருக்கு முன் இறந்திருக்க வேண்டும் என்றார். எவன் ஒருவன் தன் பகுத்தறிவு கொண்டு சிந்திக்கின்றானோ அவன்தான் கடவுள் கண். எவன் ஒருவன் தன் பகுத்தறிவு கொண்டு சிந்திக்கின்றானோ அவன் கண்களுக்கு கடவுளே தெரியாது என்று சொல்கிறான். கடவுள் என்ற சங்கதி பிறர் சொல்லிதான் தெரியுமே தவிர தானாக தெரிவதில்லை. கடவுள் இருப்பது உண்மை இருந்தால், கடவுளை கும்பிடுவது உண்மையாக இருக்குமேனால், கடவுள் இருக்கிறது என்பதை இன்னொருவன் சொல்லிதான் தெரியுமா என்று தந்தை பெரியார் இதில் சிந்தனையின் ஆழத்தை தெரிந்து கொள்கிறார். சிறு வயதினிலே பெண்கள் பெற்றோருக்கு அடிமை. பெண்கள் பூப்படைவதற்கு முன்பே திருமணம் செய்துவிட வேண்டும். 10 வயதிற்கு மேலானாலே திருமணம் செய்துவிட்டால் உத்தமம். 12 வயதிற்கு மேலானாலே திருமணம் செய்யாமல் இருந்தால் பாவம். திருமணத்திற்கு பின் கணவனுக்கு அடிமை, கணவனுக்கு பெண் மகன்களுக்கு அடிமை, பிள்ளை இல்லாத விதவை, மறைந்த கணவனுடைய மூத்த உறவினருக்கு அடிமை. வாழ்நாள் முழுவதும் பெண்கள் அடிமையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் தந்தை பெரியார் பெண்கள் கல்வியில் முன்னேற்றம் அடையும் போது அவர்களின் சமூகத்தின் உரிமைகளை பெற முடியும் என்றார். பெண்கள் விடுதலை மற்றும் பெண்களின் உரிமைகளின் முன்னேற்றத்திற்கும் சிந்தனையிலும் பெண்கள் பெரியார் முன்னோடியாக இருந்தார்.
கல்வி அறிவும் சமுதாயத்திற்கும் பகுத்தறிவுமே தாழ்ந்து கிடக்கும் மக்களை உயர்த்தும் என்றால் தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் tamil மணக்கும், tamil மட்டுமே சிலுக்கும் என் உயிருள்ள வரைக்கும், tamil என் மூச்சாயிருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம் வருகிறேன். வணக்கம்.
எவர் அழிக்க நினைத்தாலும் அழியா வரம் பெற்று என்றும் நிலைத்திருக்கும் என் தாய் மொழியாகிய tamil மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியாரால் வாழ்கிறோம் என்ற தலைப்பில் நான் இப்பொழுது பேச வந்துள்ளேன். பெரியார் ஐயா அவர்கள் ஏராளமான அறிவுரைகளை கூறியுள்ளார். அவற்றில் சிலவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம் சமுதாயம் உண்மையிலேயே மாறுதல் அடைய வேண்டுமானால் அந்த மாறுதல் அடைய தடையாக இருக்கின்ற இந்த சாதி, மதம், கடவுள் நம்பிக்கை ஆகியவற்றை முதலில் ஒழித்தாக வேண்டும். பெண் என்று சொன்னால் அவள் ஆணுக்கு அடிமையாக பிறந்து வாழ்ந்து சாக வேண்டியவளாக இருக்கிறாள். பெண்ணின் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும். பெண்ணுக்கு சுதந்திரம் வேண்டுமானால் முதலில் இந்த கல்யாண முறையை ஒழிக்க வேண்டும் என்று ஆணித்தனமாக கூறுகிறார். பெண் உரிமைக்காக நிறைய பாடுபட்டார். தந்தை பெரியார் சாதி ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்து சமத்துவத்தை நிலைநாட்ட முயன்ற போதும் பணக்காரர் ஏழை தன்மை அழித்து சம தர்மத்தை தலைக்க செய்வதற்கு பாடுபட்டது போல் ஆணுக்கு பெண் அடிமை என்னும் முறையையும் அடியோடு மாற்றி இரு பாலரையும் ஒரு நிலை மக்களாக வாழ வைப்பதற்கு தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார். 25/1/1923 நாள் அன்று ஒரத்த நாட்டில் நடைபெற்ற தஞ்சை நகர திருமண விழாவில் தந்தை பெரியார் ஆற்றிய சொற்பொழிவு ஒன்று. பெண்களுக்கு ஆண்கள் கல்யாண ஏற்பாடு செய்தால் அதை பெண்கள் எதிர்க்க வேண்டும். என் கல்யாணத்திற்கு நீ என்ன முயற்சி செய்வது அது எனக்கு தெரியும். என் கல்யாணத்தை பற்றி முடிவு செய்ய நீ யார் என்று கேட்கும் துணிவு பெண்களுக்கு வர வேண்டும். பெண் என்று சொன்னால் அவள் ஆணுக்கு அடிமையாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று அவர் கூறுகிறார். ஈரோட்டின் சூரியனே, இளைஞர்களின் நாயகனே, சாதி மதத்தை தகர்த்தவரே, பெண் உரிமை பேணவும் சுயமரியாதை காக்கவும் பகுத்தறிவு ஆயுதமேந்தி பரிதவித்த மக்களை பாதுகாக்க வந்த பகுத்தறிவு பகலவனே. அக்காலத்தின் பெயருக்கு முன்னே சாதி பெயரை இணைப்பது வழக்கம். சுயமரியாதையை வலியுறுத்திய தந்தை ஈவேரா அவர்கள் செங்கல்பட்டு ஈரோட்டு மாநாட்டில் தன் பெயருக்கு பின்னே வரும் சாதி பெயரை நீக்கி சுயமரியாதைக்கு முழுமையாக முகவரியானார். பெரியார் அவர்கள் செயற்பட்டாளர், சிந்தனையாளர் ஆவார். அவர் சமூக நீதி, சாதி எதிர்ப்பு, இறை மறுப்பு, பெண்களின் முன்னேற்றம், கல்வி ஆகியவற்றை சார்ந்து கொண்டிருந்ததே பெரியார் சிந்தனைகள் என்று அழைக்கப்பட்டது. ஈவேரா தந்தை பெரியார் அல்லது பெரியார் என்று அழைக்கப்படும் இவர் திராவிட சீர்திருத்தவாதி ஆவார்.
அவர் பெண்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறினார்? பெண்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும், அனைவரும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே அது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவர் அழிக்க நினைத்தாலும் அழியா வரம் பெற்று என்றும் நிலைத்திருக்கும் தாய்மொழியாக தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோட்டின் நாயகனே, இளைஞர்களின் புரட்சியாளரே, சமூக நீதியை காக்கவும் பெண் உரிமையை பேணவும் என்றும் அழியாத நிற்கும் பெரியார் அவர்களை நாம் போற்றுவோம். நான் இன்று புரட்சியாளர் பெரியார் என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். சமூக சீர்திருத்தவாதியாகவும் சாதி கொடுமைகளுக்கு எதிராகவும் பல மூட நம்பிக்கைகளிலும் ஈடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்களே. இவர் 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி ஈரோட்டில் பிறந்தார். இவரது பெற்றோர் வெங்கடசாமி நாயக்கர் மற்றும் சின்ன தாயமர் ஆவார். இவர் தனது கல்வி படிப்பை 5ஆம் வகுப்பு வரை நிறுத்தியதோடு தன்னை வணிகத்தில் ஈடுபடுத்திக் கொண்டார். மேலும் பகுத்தறிவின் சிந்தனையை மக்களுக்கு செயலாற்றக்கூடிய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டார். அக்காலத்தில் தன் பெயரின் பின்னே சாதி பெயரை இணைப்பது வழக்கம். சுயமரியாதை இயக்கத்தில் தந்தை பெரியார் அவர்கள் தன் பெயரின் பின்னே வரும் சாதி பெயரை நீக்கி முழுமையாக சுயமரியாதைக்கு முகவரியானார். ஈவேரா அவர்கள் தான் நேசித்த நாகம்மை அவர்களை பெற்றோரின் இனிமைக்கு ஏற்ப மணந்தார். 1904ஆம் ஆண்டு நான் பார்த்த பொது பதவிகளை விட்டு விலகி காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். மேலும் கள்ளுக்கடை மறியல் மற்றும் துணிக்கடை எரிப்பு போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்றார். 1919ஆம் ஆண்டு இந்துக்களின் புனித தலமான காசிக்கு சென்று அங்கு நடந்த காட்சிகள் மற்றும் கசப்பான நிகழ்வுகள் கடைசியில் கடவுள் மறுப்பாளராக மாற வழிவகுத்தது. பெரியார் அவர்கள் கேரளாவின் கட்டுப்பாடு ஊரான வைக்கத்தில் 1924ஆம் ஆண்டு போராட்டம் நடத்தினார். அதில் கலந்து கொண்டு சிறை சென்றார். அதில் வெற்றியும் அடைந்தார். அன்று முதல் வைக்கம் வீரர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். சுய சிந்தனையாளர் பெரியார் மூட பழக்கவர்கள், ஜாதி கொடுமை என பலவற்றிலும் ஒழிக்க பாடுபட்டார். மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்கவரும் கற்பூர பெட்டகமே என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப மூடத்தனத்தை முற்றிலும் ஒழித்தார். வாடாத பூ போன்ற மங்கை நல்லான் மணவாளன் இறந்தால் பின்மணத்தல் தீதோ என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப சாதி பெண் திருமணத்தையும் ஊக்குப்படுத்தினார். இவ்வாறு பல ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமாக வாழும் உரிமையையும் வலியுறுத்தினார். ஈவேரா அவர்கள் மூடி கிடந்த சமுதாயத்தில் பகுத்தறிவின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தி பகுத்தறிவு பகவனாக திகழ்ந்தார். இவ்வாறு பல போராட்டங்களில் இணைத்து கொண்டு தன்னை மனித கனல் மூட்டி விடுதலை வெளிச்சம் காட்டி பகுத்தறிவு பகவன் ஈரோட்டு நாயகனை இருமாப்பு கொண்டு போற்றுவோம். உலகின் சுய சிந்தனையாளருமான அறிவியல் அறியாத தந்தை பெரியார் அவர்கள் தனது 94 வயதில் டிசம்பர் 24ஆம் தேதி 1924ஆம் ஆண்டு காலமானார். பெரியார் திருக்குறளை பற்றி கூறுகிறார். திருக்குறளில் அனைத்தும் சரி என்று நான் கூற வரவில்லை. சான்றாக ஒரு கடை இருக்கிறது என்றால் அந்த கடையில் நமக்கு தேவையானது உள்ளதே தவிர கடையில் உள்ள அனைத்து பொருட்களும் நமக்கு தேவையில்லை என்பது சான்றாக கூறுகிறேன். அவ்வாறு பெரியார் சிந்தனையை பற்றி கூறுகிறார். அதை நாம் நகருவதோ நகர்த்துவதற்கோ பயன்படுத்த வேண்டும் என்று கூறி முன்வர வேண்டும் என கூறி நன்றி, வணக்கம்.
எம்மொழி முன் எம்மொழியும் நில்லாது, எம்மொழி நின்றாலும் எம்மொழியை வெல்லாது. தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழ் மண்ணில் தோன்றிய ஒரு மாபெரும் சிந்தனையாளர், மாபெரும் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள். 1879 செப்டம்பர் 17ஆம் நாள் தமிழ் மண்ணில் தோன்றிய ஒரு அரும்பெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, வர்க்க ஒழிப்பு, வர்ணாசிரம ஒழிப்பு போன்ற பல்வேறு புரட்சிகர சிந்தனைகளை இந்த மண்ணில் கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் சிறு வயதிலிருந்து பார்க்கிறார், இந்த மண்ணில் நீண்ட நெடிய காலமாய் ஆளும் வர்க்கம் உழைக்கும் வர்க்கம் என்ற இரண்டு வர்க்கம் இயங்கிக் கொண்டே வருகிறது. இது ஆளும் வர்க்கமானது மேல்தட்டு வர்க்கமாகவும், மேல்தட்டு வர்க்கம் அடிமைப்படுத்துகிற வர்க்கமாகவும் சுரண்டுகிற வர்க்கமாகவும் காணப்படுகிறது. உழைக்கும் வர்க்கமானது கீழ்த்தட்டு வர்க்கமாகவும் சுரண்டப்படுகிற வர்க்கமாகவும் காணப்படுகிறது. ஆக இந்த நிலை மாற வேண்டும். மனிதனை மனிதனே தாழ்த்தும் இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை துவங்குகிறார். இந்த சுயமரியாதை இயக்கத்தில் பல்வேறு சமூக சிந்தனைகளை பெரியார் குறிப்பிடுகிறார். பல போராட்டங்களை நடத்துகிறார். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் மேடைகளில் சமத்துவ சிந்தனைகளை, சமூக நீதி சிந்தனைகளை பேசுகிறார். மனிதனை மனிதனே தாழ்த்துவது, இது சுயராஜ்யம் அடைவது என்பது சுயமரியாதை என்று சுயராஜ்யம் அடைவது அர்த்தமில்லை என்று காந்தியடிகள் சொல்வதை அவர் குறிப்பிட்டு அங்கே பேசுகிறார். அப்படி மனிதனை தாழ்த்துவது, மனிதன் சிந்தனையில் இருக்கிற அந்த சிந்தனையை மாற்ற வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். பிறகு பெண் விடுதலையை பற்றி தந்தை பெரியார் பேசுகிறார். பெண் விடுதலை இல்லாமல் மண் விடுதலை இல்லை. பெண் விடுதலை பற்றி பேசும்போது தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், பெண்கள் இந்த நாட்டில் கல்வி கற்க வேண்டும். பெண் விடுதலை இல்லை என்றால் மண்ணில் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது என்பதை அறிந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் விதவை மறுமணத்தை ஆதரித்தவர். பெண்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். வேலைவாய்ப்பை வழங்கி அவர்கள் வாழ்வாதாரம் என்பது ஆண்களை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். விதவை மறுமணத்தை பற்றி சொல்லும்போது ஒரு வயதான ஒரு ஆண் திருமணம், அது மனைவியை இழக்கும் போது அவர் வேறொரு மனைவியை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் ஒரு 16 வயது இளம் பெண் தனது கணவனை இழக்கும் போது அவள் இந்த சமூகத்தில் கூனி குறுகி இருக்கிறாள், இது இருக்கக்கூடாது, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று தனது கருத்தை ஓங்கி ஒலித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆரிய எதிர்ப்பை பற்றி பெரியார் அவர்கள் பேசுகிறார். ஆரியம் இங்கே திராவிடத்திற்குள் நுழைந்த போதுதான் இங்கே பலவர மாற்றங்கள் ஏற்பட்டன. மொழியில் ஆரிய எதிர்ப்பு நுழையும் போதுதான் இங்கே tamil மொழியில் உள்ள அந்த திராவிட சித்தாந்தங்கள் ஒழிக்கப்பட்டன. அதாவது tamil மொழியின் பழம்பெரும் நூல்களான தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களில் எல்லாம் ஆரிய கருத்துக்கள் இருப்பதாக தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். மாறாக தந்தை பெரியார் அவர்கள் சொல்லும் ஒரே நூல் திருக்குறள் மட்டும்தான். திருக்குறளில் மட்டும்தான் திராவிட சித்தாந்தங்கள் இருக்கிறது என்று தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட புரட்சிகர சிந்தனைகளை இங்கே விதைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமின்றி தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பை ஏன் முன்னிறுத்தினார் என்று சொன்னால், இங்கே சாதி ஒழிக்கப்பட வேண்டுமானால் மதம் ஒழிக்கப்பட வேண்டும், மதம் ஒழிக்கப்பட வேண்டுமானால் கடவுள் மறுப்பு தேவைப்படுகிறது. பெரியார் என்பவர் இறை நம்பிக்கைக்கு எதிரானவர் அல்ல, மாறாக அவர் மத வெறிக்கு எதிரானவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, பெரியார் இருக்கும் வரை, பெரியார் கொள்கைகள் இருக்கும் வரை, பெரியார் மாணவர்கள் நாங்கள் இருக்கும் வரை இந்த tamil மண்ணில் எங்களின் புரட்சி கடல் காயாது, அதில் போராட்ட அலை ஓயாது என சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் மட்டும் பிறவாமல் இருந்திருந்தால் சமூக சீர்திருத்தம், பகுத்தறிவு, அனைவரும் சம உரிமை என்ற கொள்கை அனைத்தும் இல்லாமலே இருந்திருக்கும். முக்கியமாக முன்னோர் காலத்தில் எல்லாம் பெண் குழந்தைக்கு திருமணம் செய்து வைத்து இருந்திருக்கிறார்கள். அக்காலத்தில் எல்லாம் சிறு வயதில் ஒரு வயது முதல் 20 வயது உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அதாவது 10 வயதுக்குள்ள குழந்தைக்கு திருமணம் செய்து வைப்பதே உத்தமம் என்ற கொள்கை அந்நாட்டு அக்கால மக்களுக்கு பரவலாக காணப்பட்டு இருந்தன. எடுத்துக்காட்டாக பெண் குழந்தைகள் திருமணமான பின்னும் ஆண் குழந்தைகள் இறந்த பின்பு விதவை ஆகிறார்கள். அவ்விதவைக்கு மறுமணம் என்ற ஒரு சட்டமும் அன்றைய காலத்தில் இல்லை. இதனை எதிர்த்து பெரியார் அவர்கள் பெருமளவில் பாடுபட்டிருந்தார். குறிப்பாக பெரியார் வீட்டிலும் இவ்வாறு ஒரு சம்பவம் நடந்தது. 1909ஆம் ஆண்டு பெரியாரின் தங்கை மகளா அம்மாயி அம்மாளுக்கு 9 வயதிலே திருமணம் செய்தார். அதாவது 12 வயது உள்ள ஒரு மாப்பிள்ளையை 9 வயதில் திருமணம் செய்து வைக்கிறார்கள். அம்மாப்பிள்ளையோ 30 நாட்களையே காலமாகி விடுகிறார். இதனால் அக்குழந்தை விதவை பெரியாரிடம் வந்து கேட்கிறார், எனக்கு ஏன் என் நிலை, என் கதி என்று கேட்கிறார்கள். பெரியார் அவர்கள் மிகவும் நொந்துகிறார். இதன் காரணமாகவே அவர் குழந்தை மறுமணத்திற்காக மிகவும் பாடுபட்டு வந்தார். அதனை எதிர்த்து அவ்வூர் மக்கள் அவரை தள்ளி வைத்தார். இதனை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர் கலந்து கொண்ட அனைத்து மாநாடுகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் இதை பற்றி பரவலாக பேசி வந்திருக்கிறார்.
இதன் விளைவாக 1929ஆம் ஆண்டு குழந்தை திருமண தடுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதே போன்று 1921ஆம் ஆண்டு பெண் குழந்தை விதவைகளின் எண்ணிக்கையானது சுமார் 2 கோடி பெண் குழந்தைகள் விதவையாக இருந்திருக்கின்றனர். இதுவே அவர் செய்த மிகப்பெரிய சாதனை. அது மட்டுமின்றி இன்று பெண்களும் ஆண்களும் சம என்ற உரிமையும் அவர்தான் கொண்டு வந்திருக்கிறார். இது அனைத்து அரசு பணியிடங்களிலும் அனைத்து ஆண்களைப் போலவே பெண்களும் தனியாக தொழில்களும் நடத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் ஒவ்வொரு மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் பேசி வந்து இருக்கிறார். இவர் மட்டும் பிறவாமல் இருந்திருந்தால் இவ்வனைத்தும் நடந்திருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருந்திருக்கும் என்று கூறி என்னை வாழ வைத்த தமிழுக்கும் தமிழால் பேசவும், தமிழால் வளர்ந்தோம், தமிழால் பிறந்தோம், தமிழால் இணைந்தோம் இன்று நம்மளுடன் பிணைந்திருக்கும் தமிழுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் அவர்கள் ஒரு இடத்த சொல்கிறாரு, பகுத்தறிவாக தான் சொல்லியிருக்காரு. நான் யோசிக்கும் போது கரெக்ட், சரியாக தானே அவர் சொல்லியிருக்காரு. அதிகமாக வந்து மதத்தையும் சாஸ்திரங்களையும் அவர் வெங்காயம்னு சொல்வாராம். அப்போ அவர் கூட இருக்கவங்க எல்லாரும் கேட்பாங்கன்னா, ஏன் நீங்கள் வெங்காயம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு அவர் சொல்லும்போது, வெங்காயம்ன்றது வெங்காயம் உரிக்க உரிக்க லாஸ்டில் கடைசியில் வந்து அது ஒரு சூனியமாக தான் முடியும். அதுபோல தான் சாஸ்திரங்களும் மதங்களும் விதையே இல்லாமல் சூனியமாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரியாக தானே சொல்கிறாரு, அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு நான் யோசித்தேன். அவர் இந்த சமுதாயம் எப்படி இருக்கணும்னு யோசிச்சிருக்காரு அப்படின்னா, நான் சொல்கிறத கூட நீங்கள் கேட்காதீங்க, என்னோடய கோட்பாட்டில் நான் சொல்கிற கோட்பாடை கூட நீங்கள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிற கோட்பாடும் அதில் பகுத்தறிந்து நான் சொல்கிறது சரியாங்கிறத நீங்கள் பாருங்கள் அப்படின்னு வந்து பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பெரியார் அவர்கள் இன்னொன்றும் சொல்லியிருப்பார், பெண்கள் வந்து பெண்களுக்கு மட்டும் கற்பு வந்து பெண்களுக்கு மட்டும்தான் கற்பு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறதெல்லாம் அவர் ஏற்றுக்கவே இல்லை. அவர் ரொம்ப சரியாக சொல்லியிருக்கார். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கற்புங்கிறது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கும் இருக்குது. ஆணும் பெண்ணும் பெண்ணுக்கும் சொத்துரிமை கிடைக்கணும்னு சொல்லி போராடி இப்போது நான் ஒரு பெண்ணாக இருக்கும் எனக்கும் சொத்துரிமை வாங்கி தந்தது பெரியார்னு நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பெரியார் அவர்கள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்துரிமை கொடுத்தாதான் அந்த ஆணும் பெண்ணும் சரிசமமாக இருக்க முடியும்னு அப்பயே யோசிக்காரு போல இருக்கு. கலப்பு திருமணம், மதம், இப்போ மதத்தையும் நம்ம ஜாதியும் எந்த விதத்திலும் நம்ம பார்க்காம இப்போ அமர்ந்திருந்து நம்ம ஒரு நண்பர்களாக பழகுறோம் அப்படின்னா அது பெரியார் ஒரு முன்னோடியாகவே இருந்திருக்காரு. பெரியார் அவர்கள் வந்து முதல் முதல்ல கலப்பு திருமணம் பண்ணுறாரு. அதுவும் எதுக்காக அப்படின்னா, சாதிய மதத்தை ஒழிச்சாதான் சாதியை ஒழிக்க முடியும்னு ரொம்ப திட்டவட்டமாக யோசிச்சு அந்த கலப்பு திருமணத்தை அழகாக கொண்டு வந்திருக்கார். அந்த காலத்துல எவ்வளோ எதிர்ப்பு இருக்கும், அந்த எதிர்ப்பை மீறி ஒரு கலப்பு திருமணத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கும். பெரியார் அவர்கள் மருத்துவ கல்லூரியில் இடம் கிடைக்காத 2 பேருக்கு வந்து அவர் இடஒதுக்கீடை வந்து கிடைக்க செய்து அது வெற்றி பெற செய்திருக்காரு. சமூகம் வந்து இப்படியா வந்து பகுத்தறிவோடு இருக்கணுன்றதுக்காக பெரியார் அவர் ஒரு முன்னோடியாக வாழ்ந்திருக்காரு. நான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ரொம்ப நன்றி.